இப்போ தான் துவரை வந்து ரெண்டு இலை விட்டு தலை வடிச்சிருக்கு. எதுக்குமே அதிகமாக தண்ணி கட்டலை, ஈ மண் ஈரத்துலேயும் அது அது முளைச்சி வருது. நல்லாயிருக்கு பார்க்கவே, தோட்டத்தை பார்க்க. என்ன எலுமிச்சை நாற்று எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? எப்படி தழைஞ்சிருக்கா பாருங்க. இதோ எலுமிச்சை மரம். இவனு நல்லா இருக்கான். ஆனால் அந்த ஒரு மாதிரி சுருட்டை மாதிரி விழுகுது இந்த மாதிரி. அதுக்கு ஏதோ மருந்தடிக்கணும். நாங்கள் பார்ப்போம், மருந்தடிக்கணுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். மருந்தடிக்காமல் முடிஞ்ச அளவு என்ன செய்ய முடியுமோ அதுக்கான வழியை.